நியாயப்பிரமாணத்தை குறித்து போதிக்கும் பொழுது அடுத்து ஒரு முக்கியமான குறிப்பையும் அவர் பேசுகிறார். 5ஆம் அதிகாரத்துல பாருங்க, 37வது வசனம்.
உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும்.
ம்
கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
ம்
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு.
நீங்க நல்லா ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வசனத்தை பாருங்களேன். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்ல என்ன செய்யிருப்பீங்க? கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாரு. வேதத்தில் நீங்கள் படித்திருப்பீர்கள் அப்படின்னு சொல்லல. வேதத்துல அப்படி சொல்லி இருக்கிறது, தேவன் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இருக்க மாட்டாங்க. அப்படி தேவன் சொல்லல, இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லல. ஏன்னா இவங்க அன்றைக்கு இந்த வசனத்தை தப்பாய் நம்பிக்கொண்டிருந்தார்கள். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படிங்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டுல இருக்கா? இருக்கு. ஆனா அது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு தெரியுங்களா? பழைய ஏற்பாட்டுல இருந்த நியாயாதிபதிகளுக்கு சொல்லப்பட்டது, ஜட்ஜஸ்க்கு சொல்லப்பட்டது. நீ எப்படி நியாயந்திருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்டிருக்கு. ஒருவன் கொலை செய்து விட்டால் அவனுக்கு என்னதான் தண்டனை? கொலைதான் தண்டனை. அப்ப அந்த நியாயாதிபதிகள் தண்டிக்கிறதற்காக சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல ஒவ்வொருத்தரும் தனக்குத்தான் பழி வாங்கி கொள்ளுவதற்கோ நியாய தீர்ப்பு செய்வதற்கோ அந்த வசனங்கள் சொல்லப்படவில்லை. பழி வாங்குதல் எனக்குரியது, இது எல்லாமே பழைய ஏற்பாட்டுல இருக்கு. ஆனா நாளாக ஆக ஆக இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத எல்லாருக்குமான ஒரு போதனையாய் கொண்டு வந்து விட்டார்கள். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து வேதத்தில் இப்படி சொல்லி இருக்குன்னு சொல்லாம கேள்விப்பட்டிருப்பீங்க பாத்தீங்களா? ஆனா அது உண்மை இல்லை. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப நீங்க சொல்றது நியாயப்பிரமாணம்? ஆமா, நியாயப்பிரமாணம் தான். நியாயப்பிரமாணத்தில் தான் எதிரிகளை, சத்துருக்களை சிநேகிக்க சொல்லி சொல்லி இருக்கிறது. பழைய ஏற்பாடு முழுவதுமாகவே சத்துருக்களை சிநேகிக்க சொல்லுகிறது. அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். இந்த இடத்துல தீமை அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. தீமை அப்படின்னு சொன்னா பொதுவாக தீமை, பாவத்தையும் என்ன சொல்லலாம், தீமை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம், தப்பு இல்லை. அப்ப பாவத்துக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம் அப்படின்னு அர்த்தத்தை எடுத்துக்க கூடாது. திடீரென்று ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் உங்களை கத்தியில குத்த வருகிறார், ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன செய்வோம்? ஓடுவோம். ஐயோ ஓடிட்டோமே, ஆண்டவர் இந்த தீமையை என்ன செய்ய சொல்லி இருக்கிறாரு, எதிர்த்து நிக்க வேணாம்னு சொல்லி இருக்கிறாரே, எதிர்த்து ஓடக்கூடாது, வாப்பா வயித்தை நல்லா காமிச்சிட்டு என்ன செய்வோம், குத்திட்டு போயிரு. இந்த அர்த்தத்தில் இந்த வசனங்கள் சொல்லப்படவில்லை. இதை சொன்னதினுடைய நோக்கம் இருக்கிறது, ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக அவர் சொல்லுகிறார். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல். உங்களுக்கு யாராவது ஏதாவது நஷ்டத்தை விளைவித்து விட்டால் அதே நஷ்டம் அவங்களுக்கும் வந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டாம். இது முதலாவது. அடுத்து, உங்களை நஷ்டப்படுத்தியாவது மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டு உடை இருக்குதா, அந்த ஒரு உடையை வைத்துக்கொண்டு ஒரு உடையை வைத்து மற்றவர்களுடைய தேவைகளை சந்திக்க என்ன செய்யுங்க, பிரயாசப்படுங்க. தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவர் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நஷ்டத்தை விளைவிக்க வேண்டும் என்று எண்ணி எதையாவது ஒன்று செய்தால் முடிந்த அளவுக்கு நாம் என்ன செய்யறோம், நேர்மையா அதற்கு கேள்விகளை கேட்கிறோம். அதையும் மீறி யாரோ ஒருவர் நஷ்டமாக, ஒரு நியாயாதிபதியோ, நான் உண்மையில சுவிசேஷத்தை சொல்றேன், அவர் மீறி என்னை கொண்டு போய் ஜெயில போட்டார், நான் அதை என்ன செய்கிறேன், மனமும் வந்து ஏற்றுக்கொள்கிறேன், ஓகே, நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி அநீதியாக காரியங்களை சகிக்காமல் நீதிக்காக அநீதியை சகித்த யோசேப்பை நினைத்துக் கொள்ளுங்க. யோசேப்பை பத்தி பழைய ஏற்பாட்டுல வாசிக்கிறோம். அவர் எந்த தப்பு பண்ணல, ஆனால் சகோதரர்கள் அவரை விற்று போட்டார்கள். அந்த போத்திபார் வீட்டுல அவரை கொண்டு போய் சிறையில் அடைத்தார்கள். ஆனா எந்த ஒரு இடத்திலையும் அவர் தன்னுடைய தைரியத்தையோ மன அமைதியையோ அவர் விட்டு விடவில்லை. அதைத்தான் இயேசு கிறிஸ்து மீண்டும் கொண்டு வந்து சொல்லுகிறார். பாருங்க, இப்ப வாசிங்க, உங்களுக்கு புரியும். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடுக்கிற அளவுக்கு உன்னுடைய மனது சமாதானத்தினாலே நிறைஞ்சிருக்கணும். உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் என்ன செய், விட்டுவிடு. ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. இதுக்கு நான் ஒரு தலைப்பு வைத்திருக்கிறேன், நியாயப்பிரமாணத்தின் அன்பை போதிப்போம், ஆனால் அந்த அன்பை காண்பிக்க மாட்டோம். நியாயப்பிரமாணத்தில் அன்பு இருக்கா? நியாயப்பிரமாணத்தினுடைய ஃபர்ஸ்ட் கட்டளை என்னதான்? அன்புதான். தேவனை நேசி உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுதல். முழுக்க முழுக்க இந்த அன்பில் இது எல்லாம் அடங்கி இருக்குன்னு அவர் விளக்கமாக கொடுக்கிறார். இது அப்படியே லிட்ரலா எடுத்துக்கூடாது. ஒரு மைல் தூரம் போனா அப்படி கூட இன்னொரு மைல் தூரம் போகணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் எழுத்தின்படி எடுத்துக்கொள்ளுவதல்ல. இதெல்லாம் ஒரு சில இடங்களிலே இது உங்களுக்கு நடக்கிறதற்கு ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் சரி பரவாயில்லை, விட்டு கொடுங்கள், அவ்வளவுதான். உங்களுடைய சகோதரன் ஏதாவது ஒன்றை உங்களிடத்துல கேட்டு அடம் பிடிக்கிறாருன்னா உங்க கையில என்ன 3 பிஸ்கட் இருக்கு, 2 பிஸ்கட்டை கேட்டா தைரியமா என்ன செஞ்சிருங்க, போப்பா வச்சுக்க, இவ்வளவுதானே உனக்கு தேவை, கொஞ்சம் பெரிய பொருள்னா தான் கொடுக்க முடியாது பிரதர், பிஸ்கட்னா ஈஸியா நாங்க கொடுத்துருவோம். ஆண்டவர் சொல்லுகிறார், விட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறார். நியாயப்பிரமாணம் எப்பொழுதுமே காரணத்தை தேடும். அந்த மதவாதம் எப்பொழுதும் காரணத்தை தேடும், சட்டத்தின்படி நடக்கிறதற்கு ஓடும். ஆனால் நீங்க என்ன செய்றீங்க? விட்டு விடுங்கள்.